பருத்திவீரன் படத்துல சின்ன முத்தழகா நடிச்சவங்க இப்போ எங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. அவங்களோட புகைப்படம் இப்போ சோஷியல் மீடியால வெளியாயிருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவுல ரசிகர்கள் கொண்டாடிய நிறைய சிறந்த படங்கள் இருக்கு. அப்படி 2007ஆம் ஆண்டு அமீர் இயக்கத்துல வெளியான பருத்திவீரன் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நடிகர் கார்த்தியோட முதல் படம் தான் இது. அவர் கூட பிரியாமணி, சரவணன், பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு என பலரும் நடித்திருந்தாங்க. இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசை அமைச்சிருந்தாரு. 100 நாட்களுக்கு மேல ஓடி இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படம் மக்கள் மனசுல மறக்க முடியாத ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. மதுரை பேச்சு, நடை, பாவனை, தோரணை அப்படின்னு கதைக்கு தேவையான ஒட்டு மொத்தத்தையும் திரையில காட்டியிருக்காரு இயக்குனர் அமீர் அவர்கள். இந்த படத்துல பிரியாமணிய தமிழ் ரசிகர்கள் முத்தழகா மிகவும் ரசித்தாங்க. மக்கள் மத்தியில மிகவும் ரசிக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம்னே சொல்லலாம். இந்த படத்துல அறியாத வயசு புரியாத மனசு பாடல்ல சின்ன முத்தழகா ஒரு சிறுமி நடித்திருப்பாங்க. அவங்களோட லேட்டஸ்ட் புகைப்படம் வெளியாயிருக்கு. சிறு வயது முத்தழகா இது அப்படின்னு ஆச்சரியமா ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படம் தான் அது. நீங்க பருத்திவீரன் படத்தை எத்தனை முறை பார்த்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.